காச்சிருக்கிறான் ஆளுங்கட்சி தெரியாம யாரும் ஒரு சொட்டு சாராயம் விக்க முடியாது காய்ச்ச முடியாது பக்கத்துல கள்ளக்குறிச்சி இத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியலமா உங்களுக்கு எல்லாம் அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாரி கள்ளக்குறிச்சியில இறந்திருக்கிறாங்க என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க நான் பார்க்கல தமிழக அரசு கொலை திமுக அரசு பண்ணிருக்கு ஏன்னா திமுக அரசுக்கு தெரியாம யாருமே கள்ளச்சாரம் விற்க முடியாது காவல்துறை தெரியாம விற்க முடியாது ஆளுங்கட்சி அரசியல் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு தெரியாம யாரும் விற்க முடியாது அதனால பண்ணுவாங்க அதனால நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன் ஓட்டுக்கு வருவாங்க எல்லாம் பண்ணுவாங்க என்ன பொறுத்த வரைக்குமா தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயங்கள் ஒன்று பட்டியலின சமுதாயம் அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்த சமுதாயம் வண்டிய சமுதாயம் இந்த ரெண்டு சமுதாயமும் சேர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை நினைச்சு பாருங்க நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை ரெண்டு சமுதாயம் சேர்ந்ததுன்னா ஆனா இந்த ரெண்டு சமுதாயமும் குடிசை வாழ்ந்துட்டு இருக்கு கோமலம் கட்டிட்டு இருக்குது கஞ்சி கூழ குடிச்சுட்டு இருக்குது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்குது படிப்பறிவு இல்ல வேலை இல்ல சமுதாயம் குறிச்சிட்டு இருக்குது காலங்காலமா இருக்கு ரெண்டு விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கிட்டாதான் இந்த இவ்வளவு காலமா நம்ம ஆண்டு இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் இதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு அது நீங்க புரிஞ்சுக்கணும் இங்க நான் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் இங்க அரசியல் பேச வரல நான் நியாயம் பேச வந்திருக்கிறேன் என்ன நியாயம் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்திற்கு அதிகாரம் வேணுமா வேணாமா நிச்சயமா வேணும் ஒவ்வொரு முறையும் ஏங்கய்யா எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க ஒன்றரை சீட்டு கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்க ரெண்டரை சீட்டு கொடுங்கன்னு இவங்க கிட்ட கேட்டு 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 அவங்களும் பெரிய மனசு பண்ணி ஒரு சீட்டு ஒண்ணும் எல்லா சீட்டு ஒன்றரை சீட் ஆனா இருக்கிறது எவ்ளோ நாற்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடு ரெண்டு சமுதாயம் இருக்கு இந்த நாற்பது விழுக்காடு சேர்ந்ததுன்னா இவங்க திமுக மற்ற எந்த கட்சியும் தேவையே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு அது யாரும் நம்ம கிட்ட இருக்கும் அதிகாரம் இருந்ததுனா நமக்கு என்ன வேலை இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற்றுவது வேலை சமுதாயங்களுக்கு படிப்பு கொடுக்கிறது வேலை படிச்ச மக்களுக்கு வேலை கொடுப்பது வேலை அதுதான் முக்கியமானதை நான் பாக்கிறேன் அதை விடமாட்டாங்க என்ன ஒரு நிலம் உருவாக்கிட்டாங்க தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தாழ்த்தப்பட்ட எதிரி வன்னிய சமுதாயம் இப்படி அடிச்சுக்குங்க அடிச்சுக்குங்க அடிச்சிக்கிங்க யாருக்கும் யார் எதிரி கிடையாது வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட சமுதாய எதிரி கிடையாது தாழ்த்தப்பட சமுதாயத்துக்கு வன்னியர் எதிரி கிடையாது ரெண்டு பேருக்கு பொது எதிரி யார் தெரியுமா எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் சோதனை அடைந்து இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்றாமல் இருக்கின்ற அத்துணை பேரும் இது நம்முடைய எதிரி அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் சோதனை நடிச்சு எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது இந்த எழுபத்தி ஏழு வருஷத்துல நம்மளை முன்னேற விடாம இருக்கிறாங்க பாரு ஆட்சி வந்தும் கலவரமா ஆட்சி செய்தும் முன்னேற முடியாம இருக்க வைப்பாரு மொத்தமா ஓட்டு போடுவாங்க திராவிட கட்சிகள் என்ன செய்யறாங்க குறிப்பா திமுக என்ன செய்யறாங்க பிரித்தாகின்ற சூழ்ச்சி ரெண்டு பேரும் சண்டைய மூட்டி விடணும் எனக்கு ஞாபகம் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் காலத்தில் திண்டிவனத்தில் தேர்தல் நேரத்தில் அந்த தேர்தல் நேரத்தை தேர்தலுக்கு முன்பு என்ன பண்ணாங்க அம்பேத்கர் சிலைக்கு செப்பரம் வந்துச்சு அடிதடை நடந்தது அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சது அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சது அதுக்கு யாரு காரணம்னா இப்ப அமைச்சர் பொன்முடி அவங்க ஆளுங்க காரணம் இப்போ இது போன்ற சூழ்ச்சிகளால் தான் இந்த கட்சியில தான் தமிழ்நாட்டில் வளர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனா நம்ம இன்னும் அடிமையா இன்னும் படிப்பறிவு இல்லாம இன்னும் இந்த சாராட்ட குடிச்சு கள்ள சாரா கள்ள குடிச்சு யார் குடிச்சா யார் குடிச்சா தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் பட்டியல சமுதாய மக்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் குடிச்சது யார் இறந்தது யாரு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் அப்ப அவனுக்கு மனசாட்சி ஏதாவது இருக்கா இல்ல எங்களுக்கு இருக்கு நமக்கு இருக்கு எங்க மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கு நான் மீண்டும் சொல்றேன் இங்க நான் ஓட்டு கேட்க அரசியல் பேச வரல நான் நியாயம் கேட்க வந்திருக்கிறேன் எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்னைக்கு இந்தியாவில அப்படி ஒரு தலைவர் யாரும் கிடையாது இது நான் அவரை பத்தி நான் பெருமையா பேசல நான் நியாயத்தை பேச உண்மையாக பேசல நான் தமிழ்நாட்டில் நான் கேட்கிறேன் ஒரு பட்டியலின் சாராத ஒரு தலைவர் வீட்டில் யாராவது தாழ்த்தபுட சமதாயம் இல்லாத ஏதாவது ஒரு தலைவர் வீட்ல அம்பேத்கர் சிலை யாராவது இருக்கா யார் வீட்ல இருக்கா யார் வீட்ல யாரையும் இருக்கா எந்த கட்சி தலைவராவது இருக்கா யார் வீட்லயும் கிடையா எங்க ஐயா வீட்டுல இருக்கு எங்க ஐயா வீட்ல இருக்கியா இது எல்லோ சும்மா விளம்பரத்தை எங்க ஐயா செய்யல எங்க ஐயா வீட்ல அம்பேத்கர் சிலை எப்ப திரும்ப வச்சது பதினைந்து நானூறுக்கு முன்பு வச்சது அந்த அம்பேத்கர் சிலை யார் திரும்ப திறந்து வச்சா திருமாவளவன் அவர்கள் தெரியாது நிறைய பேருக்கு பாட்டாளி மொழி கட்சி உருவாக இருந்த காலத்தில் பாட்டாளி மொழி கட்சியினுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லி தெரியுமா பாட்டாளி மொழி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று கட்சி தொடங்கி முப்பத்தி அஞ்சு வருஷமாவது முப்பத்தி வருஷமா பாட்டாளி மொழி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இருந்துட்டு இது வேற எந்த கட்சியாக இருக்குமா எந்த கட்சியினுடைய அரசியல் சாசனம் இருக்குமா இல்லையே இது எதை விளம்பரத்துக்கு பண்றோமா இல்ல ஐயாவர்கள் அவர்கள் ஐந்து வருஷமா பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறார் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறார் ஐயாவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வன்னீர் சங்கம் தொடங்கிய காலத்துல அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் மூன்று தீர்மானங்கள் ஒரு தீர்மானம் பன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு இரண்டாவது தீர்மானம் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி மூன்றாவது தீர்மானம் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காட்டில் இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்த வேண்டும் என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தீர்மானம் போட்டார் மருத்துவர் ஐயாவர்கள் இது யாராவது பேசுவாங்களா பேச மாட்டாங்க தி முக்கா மத்த கட்சிகள் வெறும் வெறுப்பு அரசியல் அடையாள அரசியல் சண்டை போட்டு ரெண்டு சமூகம் சண்டை போடணும் ரெண்டு சமயம் அடிச்சுக்கணும் அப்போ தான் அவங்க ஆதாரம் தேடுவாங்க ஓ டாமல் போடுவோம் அந்த நிலை பாடுவேன் பட்டாரி மகிழ கட்சியில் இன்னைக்கு நமக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் யாரு கொடுத்தாங்க தெரியுமா தலித் எழில் மலை என்று ஒரு பட்டினத்தை சார்ந்த அமைச்சர் கொடுத்தோம் தலித் எயில் மலை

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திமுக கொடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாட்டாளி மகிழ்ச்சி ஒரு தாழ்த்தவர் சமுதாயத்துக்கு அமைச்சர் பதவி மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது ரெண்டாவது அமைச்சர் பதவி தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுத்தது பொன்னுசாமி ஒரு தாழ்த்தவர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பொன்னுசாமிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது இதே இதில் அடையாளத்துக்கு கொடுத்தோமா விளம்பரத்துக்கு கொடுத்தோமா இல்லையே அதுதானே உண்மையான சமூக நீதி அதுதானே எங்க ஐயா வந்து போராடிட்டு வராரு எங்க ஐயா பாடுபட்டு வராரு இது அடையாளத்துக்குள்ள நாங்க பண்றது கிடையாது இப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில ஒரு பட்டியலின சார்ந்த தலைவர் இல்ல சாராத தலைவர் அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லாத ஒரு தலைவர் அதிகமாக அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சு யார் தெரியுமா எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் தான் எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் தான் நான் தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவர் கூட அம்பேத்கர் சிலைய திறந்தது கிடையாது தஞ்சாவூர் மாவட்டம் குடிதாங்கி பகுதியில் ஒரு பிரச்சனை வந்தது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அங்க ஒரு பிணத்தை ஊர் வழியா எடுத்துட்டு போக கூடாது ஒரு பிரச்சனை வந்தது அங்க அப்போ அங்க இருக்கின்ற கலெக்டர் அவருக்கு ஐயா கிட்ட பேசி ஐயா நீங்க வந்தாதான் அது கொஞ்சம் பிரச்சனை சரியாகும் ஐயா அந்த ஊருக்கு போறார் குடிதாங்கி ஊருக்கு போறார் அங்க போய் ஊர் மக்கள் கிட்ட பேசல ஊர் மக்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்ப ஐயா என்ன சொல்றாரு பேசி பார்த்தாரு ஒத்துக்கல உடனே ஐயா சொல்றாரு தூக்குங்கடா நானும் தூக்குறேன்னா ஐயா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிணத்தை தன் தோழிலே சுமர்ந்து ஊரு நடுவுல நடந்து சென்று அந்த பிணத்தை அடக்கம் செய்கின்றார் ஐயா மக்கள் இதுதான் அடையாள அரசா அரசியல் அது இது விளம்பரத்துக்கு ஐயா செய்யறாரு வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி சமூக சீர்திருத்தவாதி இந்த அடித்தள மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று கனவு ஆசை படிப்பு அறிவு மட்டும் கிடையாது வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது உரிமைகள் வேண்டும் அந்த அதிகாரம் வேண்டும் இன்னைக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்களா திமுக யாருக்காவது ஒரு பொது தொகுதியில தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தேர்விலே நிறுத்தி வைத்திருக்கிறதா இல்ல அவங்க பண்ண மாட்டாங்க ஏன் போன இல்ல திருமாவளவன் அவர் கேட்டாரு ஸ்டாலின் அவரை பார்த்து கேட்டாரு எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டாரு எம்பி தேர்தலில் ஸ்டாலின் என்ன சொன்னாரு உங்களுக்கு பொது தொகுதி எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் யார் சொல்றது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அவரை பார்த்து உங்களுக்கு நான் பொது தொகுதி எல்லாம் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் கொடுப்பேன் அப்ப என்ன மனநிலையில் இருக்கிறார் என்ன மனநிலை திமுக இன்றைய திமுக இந்த நிலையில்தான் இருக்கிறது ஆனா மேடையில சமூக நீதி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் மூச்சு இந்த வசனி பேசி பேசி உங்களை ஏமாத்தி ஏமாத்தி அடுக்கு முறையில பேசி ரெண்டு சமுதாயத்தை அடிச்சு இருக்கா அடிச்சுக்கணும் அவங்க அவங்க நோக்கன்னு அடிச்சுக்கணும் அடிச்சுக்கிட்டாதான் ஒட்டு மொத்தம் ஓட்டும் அவங்க வாங்கிப்பாங்க நீங்க எல்லாம் உங்களை ஓட்டு வங்கியே தான் பாக்குறாங்க நீங்க எல்லாம் யாரு அவங்களுக்கு ஓட்டு வங்கி அதான் அப்படிதான் ஆனா நாங்க எப்படி நம்ம எப்படி எப்படி பாக்கிறாரு அதான் நம்மளுடைய எண்ணம் அப்படிதான் தமிழ்நாடு முன்னேறும் அதான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் நமக்குள்ள எதுக்கு நமக்குள்ள அடிச்சுக்கோ நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை நம்ம எதுக்கு அடிச்சுக்கணும் படிப்பு கிடைச்சுக்கிறோம் வேலை வாய்ப்பு நமக்கு அந்த அரசியல் அதிகாரம் இருந்ததுன்னா இவங்க யாரும் நமக்கு தேவையே கிடையாது இன்னொரு உதாரணம் திமுக உங்களை எப்படி வழி நான் திமுக நான்கு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அந்த முப்பத்தி நான்கு அமைச்சர்களிலும் ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோக்கால் இருக்கிறது புரோட்டோகால்னா முதல் அமைச்சருக்கு முதன்மை புரோட்டோக்கால் இரண்டாவது துறைமுறைக்கு இரண்டாவது அமைச்சர் புரோட்டோக்கால் இருக்கிறது அப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் இருக்கிறது அந்த புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது அமைச்சர் யார் தெரியுமா ஒரு பட்டியலத்தை சார்ந்த அமைச்சர் அது நாலாவது இடத்துல இருக்கு புரோட்டோகால் முப்பத்தி மூணாவது இடத்துல யார் தெரியுமா இருக்கிறா மதிவேந்தன் மதிவேந்தன் அவரும் பட்டியலிடத்தை சார்ந்த ஒரு அமைச்சர்

பத்தில் சார்ந்தவர்கள் கணேசன் அவருக்கும் மதிவேந்தன் அவருக்கும் கையில் விழி முப்பத்தி ஒன்னாவது இடம் முப்பத்தி மூணாவது இடம் முப்பத்தி நாலாவது இடம் புரோட்டோக்கால் ஆனா நீங்க திமுக ஓட்டு போடுங்க திமுக ஓட்டு போடுங்க திமுக ஓட்டு போடுங்க உங்க தலைவர் எப்படி சொல்லிட்டு இருக்கிறார் அவருக்கு நிர்பந்தம் இருக்குது அதனால்தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் நான் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்ன இது நம்முடைய வளர்ச்சி பிரச்சனை நம்மளோட வளர்ச்சி பிரச்சனை அரிச்சுக்கிட்டு இவங்களோட நோக்கம் ரெண்டு பேரும் அரிச்சுக்கிறோம் இவங்க மலை பத்து கேஸ் இவங்க மலை ஒரு பத்து கேஸ் இதுதான் அப்புறம் பஞ்சாயத்து பண்ணுவாங்க அதால விடித்து கொள்ளைங்கள் குறிப்பாக நான் இங்க இருக்கேன் இந்த நான் சொல்றேன் இளைஞர்கள போதுப்பா தேவை இல்லாம நமக்குள்ள பிரச்சனை எல்லாம் வேண்டாம் சண்டை வேண்டாம் சச்சரவு வேண்டாம் முன்னேற்றம் வேண்டும் படிப்பு வேண்டும் கல்வி வேண்டும் வேலை வாய்ப்பு வேண்டும் முன்னேற்றம் வேண்டும் அமைதி வேண்டும் அமைதி வேண்டும் அமைதி இருந்தால்தான் நமக்கு முன்னேற்றம் வரும் இது ஏதோ தேர்தல் நேரத்தில் ஆனா என் மனசுல இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு இருக்கு நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் ஐயாவர்கள் என் கூப்பிட்டு சொன்னார் ஏன்பா மத்திய சுகாதாரத்துறையில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் பழமுடி மக்களுக்கும் இட ஒதுக்கீடு இல்லையாமே என்ன அப்படின்னு கேட்டார் நான் பார்க்கறேன்னு சொல்லி பார்த்தா ஆமா உண்மை ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மட்டும் பழமடி சமுதாயத்திற்கு இட ஒதுக்கீடு இல்லை இட ஒதுக்கு இல்ல உடனடியாக என்னோட அதிகாரில வைத்து பார்த்தா அதிகாரி என்ன சொல்லிட்டாங்க ஐயா அதெல்லாம் முடியாதுயா பிரச்சனை வரும் நான் கேட்டேன் என்னய்யா பிரச்சனை வரும் இல்லையா பெரிய பிரச்சனை வரும்னு சொன்னாங்க நான் சொன்ன ஃபைல எழுது பிரச்சனை வந்ததுன்னா அன்புமணி அமைச்சர் அன்புமணி தான் காரணம் எழுதிட்டு போய் நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்புறம் தான் முதல் முதலாக ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சிலிங்ல தாழ்த்தப்பட்ட சமுதாய பழங்குடி மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழுல தான் முதல் முதலாக இந்திய அளவில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாரு அன்புமணி ராமதாஸ் செய்ய சொன்னது யாரு மருத்துவ ஐயா இன்னைக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் தாழ்த்தப்பட்ட பழமொழி சமுதாயத்தை சார்ந்த காரணம் தாம்பரத்தில் தேசிய சித்த மையம் இருக்கிறது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா அதுல பண்டிதர் அயோத்திய தாஸ் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு சித்தர் அவர் பெயர் வைக்கணும் கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை ஐயா என்கிற சொன்னாரு உடனடியாக அது வைத்தவன் நான் இந்த ராமதாஸ் பண்டிதர் அயோத்தியதாஸ் மருத்துவமனை தாமிரம் சித்தா அந்த மருத்துவமனை திறப்பு விழா யாரா கூப்பிட்ட நான் ராம் விலாஸ் பாஸ்வான் ராம் விலாஸ் பாஸ்வான் மத்திய அமைச்சர் அடுத்தது யாரை கூப்பிட்டேன் திரு திருமாவளவன் அவர்கள் ரெண்டு பேரும் தான் நிதி நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டு வச்சு அந்த மருத்துவமனை திறந்து பண்டிதர் அயோத்தியதாச சிலையை திறந்து வச்சு வந்தான் இதெல்லாம் ஏதோ ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நாங்க செய்யல உண்மையா செஞ்சிருக்கோம் உணர்வு பூர்வமா செஞ்சிருக்கிறோம் நோக்கம் வளர்ச்சி வேணும் வளர்ச்சி வேணும் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் அதான் எங்களுடைய நோக்கம் சண்டையை போட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு அது அப்படி சண்டை போட்டா உடனே அங்க ஒரு மொத்தமா கன்சாலிடேஷன் ஆயிடும் அதெல்லாம் வேண்டாம் போதியா இந்த சண்டை பிரச்சனை போதும் சிந்தித்து பாருங்கள் குறிப்பா இளைஞர்கள் சிந்தித்து பாருங்கள் ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு உன் மேல வழக்கு போட்டு உனக்கு வேலையும் கிடைக்காது படிப்பும் கிடைக்காது எதுவும் கிடைக்காது என்னோட என்ன ஒரு இளைஞர் மேல கூட ஒரு வழக்கு இருக்க கூடாது அதான் உண்மையான அரசியல் உண்மையான வளர்ச்சி அரசியல் இப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம் அது அதனாலதான் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த கட்சிகள் எல்லாம் ஆண்டு ஆண்டு கட்சிகள் எல்லாம் ஆளும் கட்சிகள் எல்லாம் உங்களுடைய வளர்ச்சி பத்தி அவனுக்கு கவலையே கிடையாது நீங்க வளரக்கூடாதுன்னு என்ற எண்ணத்தில் இருக்கின்றார்கள்